Uh, this is my first Pongal uh, in Tamil Nadu. Uh, I am from Tripura. I came here for, with my husband uh, uh, here. Uh, my place also Pongal is there, but in a different form. It is called Hangrai. And we also use uh, fire, uh, and uh, we take uh, deep bath in a river. After that, uh, we make uh, one uh, delicacy like uh, from sticky rice, uh, which is uh, uh, we make a fire. After fire, uh, we roast uh, uh, that sticky rice in that fire. This is uh, our Pongal in Tripura.
இது எங்களுக்கு தலை பொங்கல். இவங்களுக்கு ஊர் வந்து திரிபுரா, எனக்கு திருநெல்வேலி. நாங்கள் இங்கே பொங்கல் பொங்கல் விட்டுறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பொங்கல் விட்டு மகிழ்ச்சியாக பொங்கல் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
இது தமிழ்நாட்டு பொங்கல் மட்டும் இல்லைங்க, திரிபுரா மாநில பொங்கலும் தான். காதல் திருமணம் செஞ்சுக்கிட்ட தமிழ்நாடு திரிபுரா ஜோடி தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள்ல பொங்கல் வச்சு அசத்தின தரமான சம்பவம். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தை சேர்ந்தவர் தான் திலீபன் மகராசன். இவர் திருநெல்வேலியில மருத்துவராக இருக்காரு. அது மட்டும் இல்லாம இவருடைய காதல் மனைவி தான் சுப்ரியா. அவங்களும் மருத்துவராக தான் இருக்காங்க. இன்னும் சொல்ல போகணும் அப்படின்னா அவங்க திரிபுரா மாநிலத்தை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேருமே காதல் திருமணம் செஞ்சுக்கிட்ட நிலையில இப்போ என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை கோலாகலமா கொண்டாடி இருக்காங்க. அவங்க ஜோடியா பொங்கல் வச்சு அசத்தி இருக்காங்க. இப்போ இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது.
ஓ ஐ இந்த பொண்ணு உயிர் கையை பிடிச்சிங்கிறீங்க, எப்படி இருக்கீங்க?
வீடியோ எடுக்கிறதுல குறியா இருக்கா? என்னோட இன்னொரு வருஷன் மாதிரி.
ஐயோ.
லாஸ்ட்.
ஓ ஐ இந்த பொண்ணு உயிர் கையை பிடிச்சிங்கிறீங்க, எப்படி இருக்கீங்க?
வீடியோ எடுக்கிறதுல குறியா இருக்கா? என்னோட இன்னொரு வருஷன் மாதிரி.
ஐயோ.
எப்படி சிரிக்கிறான் பாரு. ஏ மாத்திரா, எப்படி சிரிக்கிறான் பாரு.
ஏ மாத்திரா.